வருகை புரிந்துள்ள தலைவர், முன்னாள் தலைவர் மற்றும் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு நடைபெற்ற எஸ்எம்சி கூட்டத்தில் ரொம்ப காரசாரமாக நடந்துச்சு அந்த கிளாஸில். இப்போ வந்து மாணவர்களிடத்தில் இந்த ஒழுக்கங்கிறது கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பெற்றோர்கள் எப்படி நினைக்கிறீங்க? மாணவர்களிடத்தில் என்னென்ன மாறுபாடுகள் நடந்திருக்கு, எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் சொன்னால் தான் நாங்கள் வந்து அதை திருத்திக்க முடியும். ஒரு சில கடைகள் எழுதி போட்டிருப்பாங்க, நிறைகள் இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், சாரி குறைகள் இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நிறைகளை போய் வெளியில் சொல்லுங்கள், அப்போ தான் வந்து 4 பேர் வருவாங்க, கஸ்டமர் கூட வருவாங்க அப்படின்னு கடைகள் எழுதி வச்சுருப்பாங்க. அது மாதிரி என்ன குறை இருந்தாலும் வந்து சொல்லுங்கள், சொன்னால் தான் நாங்கள் வந்து அதை நிவர்த்தி பண்ண முடியும். அது மாதிரி ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். செந்தமிழ் அம்மா எல்லாம் எதுவுமே பேசாமல் இருக்கீங்க.
உதாரணம் காமிக்க முடியல. இவர் இருந்து பண்ணாரு, நம்ம செஞ்சப்ப வீரப்பன் சாருக்கு அப்புறம் யாரையும் ஒரு உதாரணமாக கொண்டாட முடியல, அனுப்ப முடியல. அந்த ஒரு வரலாற்றை வந்து நீங்க இந்த குழு இன்னைக்கு வந்து முறியடிங்க.
பண்ணிடலாம்
இந்த குழு இருந்துச்சு, இதை வந்து சாதனை பண்ணி கொடுத்தாங்க, பள்ளியில் வளர்ந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பெருமையை நம்ம சேர்த்துக்கோங்க. அது போதும் எங்களுக்கு வேற என்ன எங்களுக்கு தேவையில்லை.
பண்ணுறோம் சார், கட்டாயம் பண்ணுறோம்.
கட்டாயம் ஏழாவது ஃபுல்லாக படிச்சுட்டு எட்டாவதுல ஃபஸ்ட் டேர்மு செகண்ட் டேர்ம் உண்டா டீச்சர்?
காலை கண்டிப்பாக காலை
செகண்ட் டேர்ம்
எட்டாவது செகண்ட் டேர்ம் வரைக்கும் படிக்கணும்.
காலை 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 காலை
அது ஏழாம் கிளாஸ் ஃபுல்லாக.
ஏழாம் கிளாஸ் போர்ஷன் ஃபுல்லாக எயித்துல ஃபஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம்.
அதனால் அந்த எட்டாவது படிக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கு. இங்கே நாங்கள் ஒன் மார்க் வந்து 4 ஆப்ஷன் சொல்லும் போது அந்த ஒரு ஆப்ஷன் சார் சொன்னாருன்னு ஞாபகம் உனக்கு வந்துடும், அந்த ஆன்சரை பார்க்கும் வந்துடும்.
நான் கேமரா நான் கேமரா.
அங்கே வீட்லேயும் அது மாதிரி ஒரு 10 10 கொஸ்டின் பார்க்குறானா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், முக்கியமான விஷயம். எல்லா பேரண்ட்டும் மணற்கேணிங்கிற ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பாடத்தை நீங்கள் எந்த பாடத்தில் என்ன சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் பேரண்டே பார்த்துக்கலாம். அந்த பையனும் அது என்ன டவுட்டோ அவனே அதை பார்த்து, சும்மா செல்லு பார்த்துட்டு யூடியூப் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறத விட்டுட்டு இந்த மாதிரி பார்த்தான்னா அவனுக்கு பிரயோஜனமாக இருக்குது. இது நல்லாவும் செய்வான். அடுத்து அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மணற்கேணி ஆப்லேயே ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறவங்களுக்கு ஜேஇஇ நீட்டுக்குள்ள ஆன்சரும் அதில் வருது. அதாவது 10th +1 +2 படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த மணற்கேணி ஆப்பை இன்றைக்கே நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு மணற்கேணின்னு போட்டு அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிள்ளைகளுடைய அந்த உங்களுக்கே தெரியும் அந்த பாடத்தில் எந்த பாடத்தில் சந்தேகமோ அதை தொட்டியன்னா அதில் வந்துடும். அதனால் அந்த ஆப்பை வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்க எல்லாருமே அந்த ஆப்பை ஏற்றி பிள்ளைகளுக்கு வந்து நீங்களும் ஒரு ஆசிரியராக மாறுங்க. வீட்டில் நாங்கள் இங்கே நடத்துறது இருந்தாலும் நீங்களும் ஒரு ஆசிரியராக மாறுங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன்.